யாருக்கு? எனக்கு வயசாயிட்டா? அது சரி, எல்லாம் என் நேரம்.
நாங்க இங்க இருக்கட்டுமா இல்ல வெளியே இருக்கட்டுமாம்மா? அண்ணி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே இருங்க. எம்மாடி எம்மா, நாளைக்கு தான் எங்களை தள்ளி கதவை போட்டுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ இன்னைக்கு எங்களை வெளியே போக சொல்லிட்ட.
இப்ப புரியுதா முத்து, இவளுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்லன்னு.
நாளைக்கு ஃபர்ஸ்ட் நைட் அப்பெல்லாம் கிட்டே வர விட மாட்டா போலயே. அண்ணி, ஒரு லிமிட் இருந்துக்கோங்க. எதை எதை பேசணுமோ அதை பத்தி மட்டும் பேசுங்க. சும்மா அனாவசியமா வாயில வருதுன்னு கண்டதை பேசிட்டு இருக்காதீங்க. சாரிம்மா, நான் லிமிட்டோட இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். இப்போ வரைக்கும் இவர் வர வரன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இவரை தவிர எல்லாரும் வந்திருக்காங்க. என்னை அழ வச்சு பாக்குறதுல அப்படி என்னதான் ஒரு சந்தோஷம். இவர் வருவாரா வர மாட்டாரா? என் பின்னாடி சுத்தினது, நான் இல்லாம இருக்க மாட்டேன்னு சொன்னது, நான் தான் எல்லாம்னு சொன்னது, நான் தான் உலகம், நான் தான் உசுறு, நான் தான் அவரோட சோல்னு சொன்னது எல்லாம் பொய்யா? என்னால அவர் இல்லாம வாழவே முடியாது. அவரால நான் இல்லாம வாழ முடியும் போல. அதான் அவர் என்ன தேடி வரவே இல்லை. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? விடிஞ்சா கல்யாணம்.